எவ்வளோ லூஸாக வந்துருக்கு பாரு சார், இங்கே பாரு.
லூஸாக தான் வந்திருக்குது. நம்ம ஏசியன் பெயிண்ட் கம்பெனிக்கே லூஸாக ஓடிக்கிட்டு இருக்குது.
லூஸ் ஆகிட்டாங்க எல்லாம். இதில் ஊற்று தண்ணி, வாளி ஒரு வாளி தண்ணி இங்கே தட்டு.
என்ன என் கையே ஆ ஐநூறுரூவா டோக்கன் போட்டிருக்கான்னு பாருங்கள். ஐநூறுரூவா.
இன்னும் மேலே செய்யலாமா? வெளியில் நீ எடுத்துக்க, உள்ள நான் எடுத்துக்கிறேன்.
சரி,
எப்படி?
நான் என்னமோ இப்போ பழமொழி சொன்ன மாதிரி மேமரம் நீ எடுத்துக்க, கீ மரம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா. இவன் தேங்காய் அறுத்து தின்னுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தானா. சரின்ட்டு ஏன்டா இப்படி இருந்த காலத்துலையும் ஏன்டா தம்பி இப்படி பிழைக்கிற அப்படின்னாங்களாம். அவன் தானா, ஏன்னா இந்த மேமரம் வந்து தான் ஒன்றுதுண்ணே, கீ மரம் என்னதுண்ணே, அந்த கீ மரத்தை நான் பார்த்துக்கிறேண்ணே அண்ணா. ஏன்டா வெட்டுற அப்படின்னானா. ஆமாம், கீ மரம் என்னது நான் வெட்டுறேன், உனக்கு என்ன அப்படின்னா.
எங்கே?